ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் ஸோ ஜிகே கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ண டெஸ்ட் ஷெடியூல்லேருந்து தான் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம சொன்ன டெஸ்ட் போர்ஷனை ஸோ நீங்கள் சரியாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒரு ஜிகே கொஷின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்க முடியும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி செவன் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதில் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு பத்து கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஃபைவ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து சிக்ஸ்டி ஒன், ஒரு எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கிட்டே நீங்கள் க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் குரூப் டூக்கான தமிழ் பேட்ச் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வில்லிங் இருக்கவங்க ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் உங்களை செப்பரேட்டாக ஒரு குரூப்பில் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டார்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். ஸோ இது எட்டாம் வகுப்பு அறிவியலில் அமிலங்கள் மற்றும் காரங்கள் அப்படின்ற தலைப்பில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்ம டெஸ்ட் போர்ஷனில் சொல்லியிருக்கோம். ஸோ எட்டாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினாலு வந்து ஸோ படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அந்த போர்ஷனை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ அடுத்த கொஸ்டின் பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. பெருமூளை புறணி, ஹைப்போதாலமஸ், சிறுமூளை, பான்ஸ். ஸோ அதோடைய வேலைகள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் அப்படின்ற டாப்பிக்கில் பத்தாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து டெஸ்ட் போர்ஷனில் உடலியல் அப்படின்ற போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வந்து ஸோ படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதில் நீங்கள் அலகு பதினஞ்சு வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் சரியாக பண்ணியிருக்க முடியும். ஸோ மூணாவது கொஸ்டின். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. So geography question. So இது வந்து நம்ம பேரண்டத்தின் இயல்பு அப்படின்ற டாப்பிக்கில் ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் அலகு ஒம்போதில் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதிலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நாலாவது கொஸ்டின், நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் நகராட்சி ஆணையர். ஸோ இது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம டெஸ்ட் போர்ஷனில் ஒன்பதாம் வகுப்பு குடிமியல் அலகு அஞ்சு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கோம். அஞ்சாவது கொஸ்டின், வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளுள் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என கூறியது வந்து மார்ட்டின் லூதர் கிங். ஸோ ஆறாவது கொஸ்டின், சமக்ர சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் தொழில்நுட்ப கல்வியுடன் உயர்கல்வியை, பொதுக்கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது, சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாம் வகுப்பு சமூக அறிவியலில் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது.
ஸோ ஏழாவது கொஸ்டின், அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் சசி தரூர். ஸோ இது வந்து நம்ம டெஸ்ட் போர்ஷனில் வந்து கொடுக்கல. ஸோ எட்டாவது கொஸ்டின், மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு அறவியல் எத்திக்ஸ் புக்கில் இந்திய பண்பாடும் சமயங்களும் அப்படின்ற டாப்பிக்கில் அலகு நாலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நம்ம டெஸ்ட் போர்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஒன்பதாவது கொஸ்டின், கூற்று காரணம். இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்கில் அறிமுகமானது. இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதே ஆகும். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின். இது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் இந்திய வளங்கள் மற்றும் தொழில்துறை அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. இது நம்ம டெஸ்ட் போர்ஷனில் இயற்கை வளங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் பத்தாம் வகுப்பு புவி புவியியலில் அலகு நாலு வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதிலிருந்து தான் இந்த கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. பத்தாவது கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? ஸோ இமயமலையை பற்றி மூணு கூற்றுக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் மூணுல எது வந்து சரி அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு டென்த்து சோஷியலில் இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம டெஸ்ட் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கோம். பதினோராவது கொஸ்டின், ஹரப்பார்களால் அறியப்படாத விலங்கு எது? குதிரை. ஸோ இது வந்து பண்டைய நாகரிகங்கள் ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. ஸோ இதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதில் வந்து குதிரைகளை பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அடிச்சிருக்கலாம். பன்னெண்டாவது கொஸ்டின் வந்து பாருங்கள், பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும். பேஷ்வா, சுர்னாவைஸ், நியாதிஸ், பண்டிட் ராவ். ஸோ இதுக்கான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் வந்து அலகு மூணில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம மராத்தியர்கள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருந்தோம். பதிமூணாவது கொஸ்டின், கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? பஞ்சாப் மற்றும் ஹரியானா இதுக்கான ஆன்சர். ஸோ இது மாநில அரசு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் அலகு மூணு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம டெஸ்ட் போர்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். பதினாலாவது கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின்ஸ், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. ஸோ இது பன்முக தன்மை தன்மையினை அறிவோம் அப்படின்ற டாப்பிக்கில் சிக்ஸ்த்து சோஷியலில் இருந்து கேட்டிருக்காங்க. பதினஞ்சாவது கொஸ்டின், மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டிசம்பர் பத்து. ஸோ இது ஒன்பதாம் வகுப்பு குடிமியல் அலகு மூணுல மனித உரிமைகள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க.
பதினாறாவது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக. ஜி கே ராவ் குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு, எல் எம் சிங்வி குழு, அசோக் மேத்தா குழு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு குடிமியல்ல அலகு அஞ்சில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டெ டெஸ்ட் போர்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து இந்த இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. பதினேழாவது கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றிய சரியான கூற்று எது? ஐம்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அளித்தது. அரசியலமைப்பில் ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. தொண்ணூற்றி ஒன்றாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் மூலமாக ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது. ஸோ இதில் ஒன் அண்ட் த்ரீ தான் வந்து கரெக்டு. ஸோ இதில் ஸோ நம்மளுடைய பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியலில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எத்தனை தடவை திருத்தப்பட்டதோ அந்த திருத்த சட்டத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளியராக படிச்சிருந்தாலே இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். பதினெட்டாவது கொஸ்டின், எந்த தொழில் கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது சட்டத்தை ஒழித்தது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொழில் கொள்கை. ஸோ இது இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் பதினோராம் வகுப்பு பொறியியலில் இது இருக்குது. ஸோ இது வந்து இந்த டாபிக் வந்து நம்ம டெஸ்ட் போர்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து K C C was launched in nineteen ninety eight by. So K C C உழவர் கடன் அட்டை வந்து யாரால் தொடங்கப்பட்டதுன்னு வந்து கேட்டிருக்காங்க. இது இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் பதினோராம் வகுப்பு பொருளியல்ல. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இருக்குது நஃபார்ட் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் போர்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். பதினோராம் வகுப்பு பொருளியல்ல அலகு ஒம்போதில் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் ஒம்பது புள்ளி ஏழு வந்து படிக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதிலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து இருபதாவது கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று: மத்திய கல்வி அமைச்சகம் நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. ஸோ இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தில் லெவன்த் எக்கனாமிக்ஸில் ஸோ அலகு செவனில் வந்து இதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை எவ்வளவு? பத்து லட்சம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்க, பத்து லட்சம் நாற்பதாயிரம் பங்குகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பங்கு ரூபாய் இருபத்தைந்து வீதம் இந்தியர்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள், ஆசிய நாடுகளைச் சேர்ந்தவருக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க.
இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், டேஷ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்பாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஸோ இதில் வந்து பாருங்கள், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இருக்குது. ஸோ குரூப் ஃபோருக்கு நம்ம டென்த் வரைக்கும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஸோ இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதாவது நீங்கள் ஸோ பன்னெண்டாவதுல ஹிஸ்ட்ரி, அதேமாதிரி லெவன்த்தில் எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா படித்தா மட்டும்தான் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அலகு நாலில் வந்து கொடுத்துருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல அலகு நாலில் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்குது. இருபத்தி மூணாவது கொஸ்டின், அலிப்பூர் குண்டு குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் சித்தரஞ்சன் தாஸ். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல அலகு ரெண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வழக்கில் சித்தரஞ்சன் தாஸ் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப டீப்பாக படிச்சிருந்தா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். இருபத்தி நாலாவது கொஸ்டின், தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? இதுக்கான ஆன்சர் இரட்டைமலை சீனிவாசன். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் ஸோ தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசனில் வந்து இருக்குது. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகிறார்? பொய்யா விளக்கு. ஸோ இது நீங்கள் திருக்குறள் படிச்சிருந்தாலே நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஷ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். முசிறி. இது வந்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ ஆறாவது சமூக அறிவியலில் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது நம்ம டெஸ்ட் போர்ஷனில் தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்ற டாபிக் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜனசபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தினார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளோரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை.
இருபத்தி ஒம்பது, ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? காலமும் இடமும். ஸோ இது வந்து நம்ம திருக்குறள் படிச்சிருந்தாலே ஸோ ஆன்சர் பண்ணிருக்கலாம். முப்பதாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் இரத்த சோகை முகத் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திட்டங்கள் நம்ம வந்து கவர்மெண்டுடைய வெப்சைட் வந்து கொடுத்துருந்தோம். N H M dot T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ், தமிழ்நா கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற ப்ரோக்ராம்ஸ், ஹெல்த் ஸ்கீம்ஸ் இதெல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து சரியாக ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாட்டு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் எத்தனை ஆண்டுகள்? ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் வந்து படிச்சிருந்தீங்கன்னா ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஸோ இதுவுமே நம்ம டெஸ்ட் போர்ஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதை பற்றி நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? ஸோ இது வந்து பாக்ஸ் கொஷின்ஸ், திணை வகைகள். இது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் தமிழ்நாடு மானுட புவியியல் அலகு ஏழு. ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம டெஸ்ட் போர்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திறனறிவு தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில உருவாக்க ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வரவு செலவு மதிப்பீட்டில் எத்தனை கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு. இதை வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் கொடுத்துருந்தோம். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது பின்கடவாய் பற்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் அலகு இருபதுல இருக்குது. விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள் அப்படின்ற டாபிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறு, கீழ்காண்பனவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் ஃப்ளோரா உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? ஸோ இதில் வந்து ஃப்ளோயம் உணவினை சுக்ரோஸ் தொற்றுவாயிலிருந்து தேக்கடைக்கு கடத்துகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நம்ம உடலியல் அப்படின்ற டாப்பிக்கில் பத்தாம் வகுப்பு அறிவியலில் அலகு பதினாலு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டாபிக் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பண்ணியிருக்கலாம்.
எந்த கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். ஸோ நாலு கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒளியியல் அப்படின்ற டாபிக் பத்தாம் வகுப்பு அறிவியலில் அலகு அஞ்சுலேருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அந்த கொஷினுக்கான ஆன்சர் பண்ணியிருக்கலாம். முப்பத்தி எட்டு, சரியாக பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க. பாசி பர்குலா, பிரையோபைட் நைடைட்டா, டெரிடோபைட் லெபிகோகார்பன், ஜிம்னோஸ்பெர்ம் ரைனியா. ஸோ இது வந்து நம்ம டெஸ்ட் போர்ஷனில் வந்து கவர் ஆகலை. அடுத்த கொஷின், சரியான இணைகளை தேர்ந்தெடு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அமிலங்கள் மற்றும் காரங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் எட்டாம் வகுப்பு அறிவியலில் வந்து உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நாற்பதாவது கொஸ்டின், அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கு நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, கான்ட்ரோஸ்டிரியம் பர்பூரியம். பின்வருவனவற்றில் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை விலங்காக மாநில விலங்காக கொண்டுள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்ஷனில் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் இந்த கொஷினுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுத்துருவாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றது எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஜப்பான். சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தொடங்கப்பட்டது. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் புலிகள் பாதுகாப்பு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உயிர்கோளம் வந்து பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. நாற்பத்தி நாலு, தண்டவாளங்களில் ஏனைய விபத்துகளை தடுக்க இந்திய ரயில்வே டேஷ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்.
கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? எலிஃபண்டா குகை. பதினோராம் வகுப்பு வரலாறுல குப்தர்கள் அப்படின்ற டாபிக்ல வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகுது. நாற்பத்தி ஆறு, வங்க பிரிவினையின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடக்கி வைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம் அப்படின்ற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாக்ஸ் கொஷின்ஸில் வந்து இதை கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் பாமன் ஷா. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் வகுப்பு வரலாறுல பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் அப்படின்ற டாபிக்ல வந்து கவர் ஆகுது. இது வந்து நம்ம தென்னிந்திய வரலாறு அப்படின்ற டாபிக்ல டெஸ்ட் போர்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன? கியூனிஃபார்ம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் வகுப்பு பதினோராம் வகுப்பு வரலாறுல பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை அப்படின்ற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்து நாகரிகம் அப்படின்ற டாப்பிக்கை வந்து படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து பண்ணியிருக்கலாம். ஸோ நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. ஸோ இதில் வந்து மூணு கூற்று வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் இந்திய அரசியலமைப்பு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அலகு ஒன்றில் ஒன் பாயிண்ட் செவன் வந்து பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்ற டாபிக் வந்து படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து பண்ணியிருக்க முடியும். ஐம்பதாவது கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துக. ஸோ இதை வந்து பதினோராம் வகுப்பு அரசியல் அறிவியலில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படின்ற டாபிக் வந்து படிச்சிங்கன்னா ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பண்ணியிருக்கலாம். ஐம்ப ஐம்பத்தி ஒன்று, கூற்று அரசமைப்பின் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும். காரணம், தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியலில் இந்தியாவில் கூட்டாட்சி அப்படின்ற டாபிக்ல வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களவையால் மாற்ற முடியும். தேசிய நலன் கருதி மாநிலங்களவை மாற்றத்தை செய்யலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணமாக வந்து நமக்கு கேட்டிருக்காங்க.
ஐம்பத்தி ரெண்டு, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஒம்பது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் கொஷின். எட்டாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமக்களும் குடியுரிமையும் அப்படின்ற டாபிக்ல வந்து இருக்குது. யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? அம்பேத்கர். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ப பதினோராம் வகுப்பு பொருளியலில் இந்திய பொருளாதாரம் அப்படின்ற டாபிக்லையும் இருக்குது. வேறு சில இடங்கள்லையும் இதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷ்ரா என்ற என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புவியியல்ல அலகு நாலுல வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்ற டாபிக்ல இருக்கு. ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஆறு, தவறான இணையை கண்டுபிடி. வேளாண் வருமான வரி, நிலம் மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி, மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி, நில வருவாய். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாநில வளங்கள். பன்னெண்டாம் வகுப்பு பொருளியல்ல நிதி பொருளியல் அப்படின்ற டாபிக்ல வந்து ஸோ இதை பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ஏழு, நிதி ஆயோக்கு நிர்வாக தலைவர் யார்? துணைத் தலைவர். ஸோ பன்னெண்டாம் வகுப்பு பொருளியல்ல பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் அப்படின்ற டாபிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்க, இதன் துணைத் தலைவரே நிர்வாக தலைவர் ஆவார் அப்படின்றத வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு, தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஸோ இதில் பன்னெண்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பழைய புக்கில் தமிழ்நாட்டில் சமுதாய மாற்றங்கள் அப்படின்ற டாபிக்ல இருந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ஒம்பது, நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பகத்சிங். ஸோ இதில் வந்து பகத்சிங்கின் நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்னும் நூலிலிருந்து அப்படின்றது வந்து பாக்ஸ் கொஷின். ஸோ இதை வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது நம்ம டெஸ்ட் போர்ஷனில் இருக்கு. அறுபது, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் தாதாபாய் நௌரோஜி. பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற டாபிக்ல இருந்து ஸோ அந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க.
ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. அறுபத்தி ஒன்று, கீழ்காணும் கூற்றுகளில் தீரன் சின்னமலையை பற்றிய சரியான கூற்று எது? ஸோ தீரன் சின்னமலையை பற்றி பதினோராம் வகுப்பு வரலாறுல ஆங்கிலேய ஆட்சிக்கு எது தொடர் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்ற டாபிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் போர்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அறுபத்தி ரெண்டு, தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காரவேலர். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டார். ஸோ இது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற டாபிக்ல இருக்கு. விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஷ் நாணயம் பகோடா எனப்பட்டது, தங்க நாணயம். ஸோ பதினோராம் வகுப்பு வரலாறுல பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் அப்படின்ற டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டெஸ்ட் போர்ஷனில் இருக்கு. அறுபத்தி நாலாவது கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு சமூக அறிவியல், பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பழைய புக்கில் இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற டாபிக்ல இருந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அறுபத்தஞ்சு, அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் அதியமான். அறுபத்தி ஆறு, நெய்யால் எரி துதிப்போம் என்றற்றால் கவ்வையால் காமம் துதிப்போம் எனல் எனும் குறளில் துதிப்போம் என்பதன் பொருள் அவித்தல். பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? தொழில். அக்சாய் சின் டேஷ் மற்றும் சீனாவிற்கிடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது, இந்தியா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். அறுபத்தி ஒம்பது, ஸோ கூற்று காரணம், பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்கள் ஒன்றாகும் மற்றும் உலகத்தில் உலகில் முதல் இடத்தில் உள்ளது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மானிட புவியியல் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து முதல் இடத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து தப்பு. ஸோ இதில் வந்து இரண்டாம் இடத்தில் உள்ளது.
உலகில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. ஆனால் வந்து காரணம் வந்து நமக்கு முதல் இடம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூற்று மட்டும் தான் சரி. எழுபது, தமிழக அரசு டேஷ் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. ஜூலை பதினஞ்சு. ஸோ இது ஆறாம் வகுப்பு தமிழில் உங்களுக்கு கல்வி கண் திறந்தவர் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். எழுபத்தி ரெண்டு, ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் கவர் ஆகுது. எழுபத்தி மூணு, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது என கூறியவர் அன்னி பேசன்ட். இது வந்து பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. இது நம்ம டெஸ்ட் போர்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம டெஸ்ட் போர்ஷன்ஸில் இருந்த மட்டுமே உங்களுக்கு ஜிகே கொஷின்ஸ் அறுபத்தி ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் மேக்ஸில் நீங்கள் இருபத்தி ஏழுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு சரியாக பண்ணியிருந்து, ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய பன்னெண்டு கொஸ்டினில் ஒரு நாலு கொஷின் சரியாக பண்ணியிருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு கொஷின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்க முடியும் ஜிகே போர்ஷனில். ஸோ அப்படியே நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக் அப்படி எதுவும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி கொஷின்ஸ் வந்து நீங்கள் சரியாக பண்ணியிருக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கை தெளிவாக படிங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கையும் கவர் பண்ணி படிங்க. ஸோ டென்த்து லெவலில் மட்டும் படிக்காதீங்க. ஸோ பன்னெண்டாம் வகுப்பு வரலாறு, பதினோராம் வகுப்பு வரலாறு, ஸோ அதேமாதிரி இந்திய அரசியலமைப்பு பன்னெண்டாம் வகுப்பு, ப பதினோராம் வகுப்பு பொருளியல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்து வர குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அதில் ஜாயின் பண்ணி படிங்க. தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதில் வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் போர்ஷன்ஸை ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். Thank you.